அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். நிகழ் நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. வாங்க பேசலாம், நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்க, நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. வாங்க பேசலாம், நிறைய பேசலாம். நிறைய விஷயங்கள் ரித்தனியாவை பற்றியா இருக்கட்டும், சரோஜா தேவி அம்மாவை பற்றியா இருக்கட்டும், நம்ம அஜித் குமார் அவர்களை பற்றியா இருக்கட்டும், நிறைய கேள்விகளும் நிறைய விஷயங்களும் வந்த வண்ணமாக இருந்துகிட்டே தான் இருக்கு. நிறைய கேள்விகளுக்கான விடைகளை தேடி நம்ம எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கோம். அந்த கேள்விகளுக்கான விடைகளும் அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்களும் கண்டிப்பாக இடம்பெறணும், வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். அதற்குண்டான முயற்சிகளையும் அதற்குண்டான விஷயங்களை நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். Hari Ganesh, hi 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 hi, welcome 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 welcome. அப்படியே ஒரு லைக்கை போட்டு பாருங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் போகாதவங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்கள், ஆத்மா உண்டா இல்லையா, ஆத்மா இருக்கா இல்லையா, ஆத்மா மூட நம்பிக்கையா, ஆத்மா என்பது தெய்வம் என்பது மூட நம்பிக்கையா அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம தேடிட்டு இருக்கோம். எந்த ஒரு விஷயத்தையும் தேடுவதற்கு முன்னாடி அதை வைத்து பணமோ பொருளோ தேடுவதுதான் மிக தவறான விஷயமாக அமையும். அதையும் தாண்டி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து கரெக்டாக இருந்தால் நிச்சயம் வந்து அதற்குண்டான பலன்களும் உண்டு. தெய்வ நம்பிக்கையும் ஆத்ம நம்பிக்கையும் இருப்பவர்களுக்கு இருக்கு, இல்லாதவர்களுக்கு இல்லை. இருப்பவர்களை கேலி செய்வதற்கும் அதை நம்பிக்கை இல்லாதவர்களை தூர்ப்பி வைப்பதற்கும் எந்த ஒரு விஷயமும் சாத்தியமாகாது. வணக்கம் தம்பி, வணக்கம் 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 வணக்கம். நம்பிக்கை என்பது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்த விஷயம். யார் மனதிலையும் புகுந்து இருக்கு அப்படின்னு திணிக்கிறதுக்கோ இல்லை அப்படின்னு திணிக்கிறதுக்கோ நமக்கு உரிமை கிடையாது. நம்ம நம்பிக்கை நம்மளுடன் பயணிப்போம், நம்ம நம்பிக்கை நம்ம இடத்துல வச்சிருப்போம். Thank you so much மக்களே. Thank you thank you thank you. Hi அண்ணா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Thank you so much, thank you all, thank you thank you thank you thank you. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க பேசலாம், நிறைய பேசலாம். நிறைய விஷயங்கள் நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பாக அது எல்லாமே நடக்கணும். எல்லா விஷயங்களும் ஒன் பை ஒன்னாக நடக்கணும். நீங்கள் கேட்டது எல்லாம் நடக்கணும். உங்கள் குடும்பத்துடைய ஆத்மாவுடன் பேசக்கூடிய வாய்ப்புகளும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. பட் வந்து என்னோட சூழ்நிலையும் என்னுடைய நேரின்மை காரணமாக சில விஷயங்கள் இன்னமும் பண்ண முடியல. அடுத்த அடிக்கை எடுத்து வைப்பதற்கு உங்களுடைய உறுதுணையும் உங்களுடைய சப்போர்ட்டும் இருந்தால் நிச்சயம் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ரித்தன்யா உங்களுடைய ஆத்ம நிலையை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. உக்கிரமான ஆத்மா, கோபம் நிறைந்த ஒரு ஆத்மா, ஆத்மா உலகத்தில் அமைதியின்றி அமைதியை தேடி அலையக்கூடிய ஒரு ஆத்மா. அவங்க நல்லா இருக்கணும், சாந்தி அடையணும், மீண்டும் அவங்க பிறக்கணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருடைய ஆசை.
இஎம் ஆப் உண்மையா தெரியல, ஆப் நான் யூஸ் பண்ணதில்லை சார். உங்கள் ஃபோன் நம்பர் தாங்க sir. Okay, hi bro, hi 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 hi. Thank you all, thank you so much, thank you thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம வந்து ரித்தின்யாவை பற்றி தொடர்ந்து நீங்கள் கேள்விகள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரொம்ப அவங்கள பற்றி பேச வேண்டாம், அவங்கள பற்றி ஒரு விஷயங்கள் நம்ம உள்வாங்கி போக வேண்டாம் அப்படின்னு நான் சில விஷயங்கள் யோசித்தேன். ஏன்னா இது நம்பிக்கைக்குரிய விஷயமா நம்ம வந்து சாத்தியப்படுத்த முடியாத ஒரு நிலையில் இருப்பதனால சில விஷயங்கள் மேலோட்டமாக நம்ம பேசிப்போம், அவ்வளோதான். Hi Kathir, hi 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 bro, hi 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 hi. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு சரோஜா தேவி அம்மா அவர்களுடைய ஆத்மாவுடைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணலான்னு இருந்தேன். டைமின்மை காரணமாக நாளைக்கு அந்த வீடியோ வந்துடும். சரோஜா தேவி அம்மாவுடைய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில்கள் அதில் இடம்பெறுது. ரித்தின்யாவை பற்றி, அவங்களுடைய ஆத்மாவை பற்றி பல விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களே சொல்லாத பல விஷயங்களை சரோஜா தேவி அம்மாவுடைய ஆத்ம நிலை சொல்லியிருக்கு. மறக்காமல் அந்த ஒரு வீடியோஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரியும் புரியும். கோஸ்ட் பாக்ஸ் உண்மையா இல்லையா அப்படிங்கிறத பற்றியும் அதில் நிறைய விஷயங்களும் ஆச்சரியங்களும் இருக்குது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. என்னோட அண்ணிக்கிட்ட பேச முடியுமா? கண்டிப்பாக கண்டிப்பாக. How are you? I am fine. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you all, thank you so much, thank thank you thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. ரீசெண்டாக I save Valluvar Vasuki video and was to hears much information maybe. Thank you for sharing. Thank you thank you. கண்டிப்பாக அந்த வள்ளுவர் அவங்களுடைய வீடியோஸ் பார்க்காத பாருங்கள். நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது, சாத்தியமாக இருக்குது. Thank you so much sir. நீங்கள் எங்கே இருக்கீங்க? நாங்கள் உங்களை பார்க்க வரணும். சென்ட் அட்ரஸ் கண்டிப்பாக சீக்கிரம் சொல்கிறேன். ஆபீஸ் ஆப்பிள் ஆவிகள் கேட்க முடியுமா? இபி ஹண்டரில் தெரியல, நான் யூஸ் பண்ணதில்லை. ட்ரை பண்ணி பா ட்ரை பண்ணி பார்க்குறதும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்குன்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஏன்னா வந்து ஆத்மாவை தேடி நம்ம ஒரு பயணிக்கும் பொழுது, அந்த ஆத்மாவை பற்றி நம்ம விவரிக்கும் பொழுது, அது கோஸ்ட் பாக்ஸில் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா பல ட்ரைனிங்கள் எடுத்துகிட்டு பேசுகிறோம். நம்மளாக ஒரு முயற்சிக்கும் பொழுது நிறைய விரிவுகளை சந்தித்து நிறைய சப்ஸ்கிரைபருங்கிற சொல்லியிருக்காங்க. அதனால் சேஃபாக இருங்க. சேஃப் அண்ட் செக்யூரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹாய் அண்ணா, எங்கள் அப்பா. ஓகே ஓகே ஹாய், சாப்பிட்டீங்களா? Hi, thank you so much, thank you thank you thank you thank you thank you all. Sir Mohammed Mannan soul கிட்ட நீங்கள் பேசும்போது நீங்கள் எப்போ இருக்கீங்க உங்ககிட்ட பதிலுக்கு தான். ஓகே, கண்டிப்பாக. Hi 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 Vijay Nithya, hi hi bro, how are you? I am good. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் கதிர் தம்பி, அஜித் குமார் கிட்ட பேசுங்க, கன்னியும் வீடியோ போடுங்க, நல்லா கன்னியும். Okay okay okay.
ஓகே சார், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு sir. My father in law death my one two tall is stage for. Okay okay, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஹாய் அண்ணா, ஹாய். சவுண்டாக பேசுங்க ப்ரோ. சவுண்டாக தான் பேசுகிறேன். ஹாய் ப்ரோ, எங்கே? ஓகே ஓகே, கண்டிப்பாக. ஹாய்மா ஹாய்மா. எப்படி உங்களை என்னோட அண்ணி இன்ஃபர்மேஷன் அனுப்புறதை நான் சீக்கிரம் சொல்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், சீக்கிரம் சொல்கிறேன். மறக்காமல் நாளைக்கு சரோஜாதேவி அம்மா வீடியோஸ் வருது. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் எனக்கு ஆசை தான். எல்லாருக்குமே உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அடுத்த லெவலுக்கு நான் போயிட்டுருக்கேன். கண்டிப்பாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக கண்டிப்பாக கொன் கன்டினியூவாக போயிட்டே இருப்போம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்பர் தரேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Thank you so much மக்களே. Thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். Sridevi hi bro. This Sridevi hi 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 sister, எப்படி இருக்கீங்க? அண்ணா எங்கள் அக்கா கூட பேச முடியுமா? கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். கதிர் சகோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. Thank you sir, thank you thank you thank you thank you thank you thank you. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. எல்லாருமே ரித்தன்யாவை பற்றி நிறைய விஷயங்களை உங்களுடைய ஆத்ம நிலையை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு பெண்ணுக்கு அநீதி நடக்கும் பொழுது, ஒரு பெண்ணுக்கு ஒரு விஷயம் நடக்கும் பொழுது, இத்தனை பேர் கவலைப்படுற போது, இத்தனை பேர் கவலைகள் கொள்ளும் பொழுதும், அந்த பெண்ணுக்காக ப்ரே பண்ணும் பொழுதும் நிச்சயம் அந்த ப்ரேயரும் அந்த ஒரு நல்ல விஷயமும் இத்தனை பேருடைய நல்ல உள்ளங்களும் நிச்சயம் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல சாந்தியை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்பா பேசுங்க ப்ரோ, ரொம்ப நாளாக கேட்குறேன். ஓகே கண்டிப்பாக அண்ணா. Hi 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 Shakuntala hi அண்ணா. Hi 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 அண்ணா. நான் என் ஹஸ்பண்டுக்கிட்ட ஓகே கண்டிப்பாக ப்ரோ. எங்கள் அம்மா கூட பேசணும். Okay okay. Her soul rest in peace. Thank you thank you thank you. எப்படி நீங்கள் உங்கள் வாய்ஸை டெலிகேட் பண்ணுறீங்க? அது கோஸ்ட் பாக்ஸ்லேருந்து வர்றது. அந்த வாய்ஸுக்கான ட்ரைனிங் நம்ம எடுக்கணும். அந்த வாய்ஸை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் அந்த வாய்ஸை வந்து நம்ம செட் பண்ணி அந்த வாய்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம ட்ரைனிங் எடுக்கணும். Thank you so much, thank you thank you thank you. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. கண்டிப்பாக நாளைக்கு சரோஜா தேவி அம்மாவுடைய வீடியோஸ் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் அந்த வீடியோவில் காத்துட்ருக்கு. Hi Anna, how are you? I am Vanitha. I want to speak my husband soul. I miss you. Please help Anna, you can contact you. கண்டிப்பாக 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 வெயிட் பண்ணுங்கள். Thank you all மக்களே. Thank you so much, thank you thank you thank you. Saroja Devi அம்மா வீடியோஸில் நிறைய ரித்தன்யாவுடைய ஆன்மாவை பற்றியும் சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்காங்க. மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் அதில் காத்துட்ருக்கு. அவங்களுக்கு என்ன நடந்தது, அவங்களுடைய ஆத்மாவுடைய கோபம் என்ன, உக்கரம் என்ன, என்ன ஒரு விஷயம் அப்படிங்கிறதுல தெளிவாக சொல்லியிருக்காங்க. மறக்காமல் அந்த வீடியோஸ் பாருங்கள்.
Raghunathan okay hi Anna, how are you? I am okay. After my father in issues. Okay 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 okay. கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ. எப்போ வீடியோ வரும்? டுமாரோ வந்துடும், நாளைக்கு வந்துடும் வீடியோ. இந்த இன்ஃபர்மேஷன் கொடுப்பதற்காகத்தான் இந்த live. Thank you so much மக்களே. அந்த லைவ் வீடியோவில் நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு. மிஸ் பண்ணிங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரியாமல் போயிடும். உங்கள் சேவை பெரிய விஷயம். வாழ்த்துக்கள் அண்ணா. நன்றி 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 நன்றி. Thank you all, thank you so much. நம்பிக்கை என்பது நம் உள்ளத்தில் இருக்குது. நம்பிக்கை என்பது நம்மளுடைய கவனத்தில் இருக்குது. நம்பிக்கை இருந்தால் எதையும் வெல்லலாம். நம்பிக்கையால் கண்டிப்பாக ஒரு விஷயம் நமக்கு அமைதி கிடைக்கும், தெளிவும் கிடைக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையால் நமக்கு வந்து நல்லதே நடக்கணுமே தவிர எந்த ஒரு நம்பிக்கையாலும் நம்மளுக்கு ஏமாற்றங்கள் கிடைக்கக்கூடாது. நம்பிக்கை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மறக்காமல் சரோஜா தேவி அம்மாவுடைய வீடியோ பாருங்கள். அவங்கள பற்றியும் நிறையா சொல்லியிருக்காங்க, ரித்தன்யாவை பற்றியும் நிறையா சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பிரபலங்கள் இருந்த பிரபலங்களை பற்றி அவங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்திருக்காங்க. ஹாய் அண்ணா, அகமத் பாத் ப்ளீஸ் கிட்ட பேசுங்கண்ணா. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. ரித்தன்யா கிட்ட பேசியது உண்மையா? கண்டிப்பாக என்னை பொறுத்த வரைக்கும் உண்மை. மற்ற எல்லாரும் நம்பணும் அப்படின்னு ஆசைப்படலை. எல்லாருக்கும் அதில் நம்பிக்கையும் இருக்காது, எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அதை எல்லாராலும் உணரவும் முடியாது. உணர்ந்தவங்களுக்கு அந்த விஷயங்கள் புரியும். என்னுடைய நம்பிக்கை எனக்கு மட்டுமே தவிர அதை பிறருக்கு திணிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை கிடையாது. என்னுடைய நம்பிக்கையை நான் வெளிப்படுத்துகிறேன், அவ்வளோதான் தவிர அவ அவங்க இதை நம்பணும், மற்றவர்களும் என்னை நம்பணும் அப்படின்னு நான் என்றைக்குமே ஆசைப்பட மாட்டேன். ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கருத்து, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கு இல்லையா? அவங்கவுங்க ஒவ்வொரு விஷயங்கள் யோசிப்பாங்க இல்லையா? நம்ம இப்படி தான், இந்த விஷயம் இப்படி தான் அப்படின்னு அவங்க மனதில் தீர்மானித்து வச்சுருப்பாங்க. அதை மாற்றக்கூடிய சக்தியோ இல்லை மாற்றணும் அப்படிங்கிற அவசியமாக நமக்கு கிடையாது இல்லையா? God bless you sir. Test bless. Thank you thank you ma'am. Okay okay. Hi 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 hi. எதுவாக இருந்தாலும் அது என்னுடைய நம்பிக்கையை தவிர அந்த நம்பிக்கை பிறர் மீது திணிப்பது பாவ செயல். அண்ணா, ஃபஸ்ட் டைம் உங்கள் சேனல் பார்க்குறேன். உண்மையாக நீங்கள் கூட பே பேசுவீங்களா? என் சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும் உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அது புரியல. நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இப்போ விஜி சித்ராவுடைய விஷயமாகட்டும், நிறைய விஷயங்கள் நீங்கள் வீடியோஸ் கன்டினியூவாக பார்த்துருந்தீங்கன்னா எத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், எத்தனை செ செலிப்ரிட்டிகளாகட்டும் மக்களாகட்டும் இதை வந்து ஊர்ஜிதமாக நம்பி நிறைய விஷயங்கள் நடந்திருக்குங்கிற வீடியோஸும் போட்டிருக்கேன். அதனால் தொடர்ந்து வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறமும் உங்கள் மனநிலை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதை வைத்து நீங்கள். Hi bro, this is Sridevi. எப்போ ஆக்டிங் ஃபீல்டுக்கு வர போகிறீங்க? சீரியல் ஃபிலிம் எப்போ நடிக்க போகிறீங்க? கண்டிப்பாக சான்ஸ் கிடைச்சா மா பண்ணிடுவோம். அது நம்ம கையில் இல்லையே, கடவுள் கை.
நமக்கான வாய்ப்பு கொடுக்க யார் இருக்கா? கொடுத்தா கண்டிப்பாக பண்ணலாம். ரித்தன்யா கூட பேசுனது ரொம்ப thanks sir. அவங்க உண்மையாக வந்துச்சு சார், வெளியே வந்துச்சு sir. Thank you thank you so much thank you thank you thank you thank you so much. கண்டிப்பாக நான் ரித்தன்யா போ வீடியோ போஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், ஜஸ்டிஸ் கிடைக்கணும், ரித்தன்யாவுக்கு நல்லதே நடக்கணும், அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும். அவங்கள எவ்வளோ ஆசையாக வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ பாசமாக வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ கனவுகள் கண்டிருப்பாங்க. அவங்க இல்லாமல் இப்போ அவங்க எவ்வளோ பெரிய வேதனையில் மனவலியில் இருப்பாங்கன்னு அவங்க இடத்துல இருந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு தான் அந்த வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணேன். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோஸ் வந்து நிறைய பேர் திட்டமும் செஞ்சுருக்கலாம், திட்டமும் செஞ்சாங்க, நிறைய பேர் வரவேற்றாங்க. எது நடந்தாலும் நம்மளுடைய நோக்கம் அவங்களுடைய ஆத்மாவுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கணும், அவ்வளோதான். ரித்தன்யா கிட்ட மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you so much. Hi Kathir தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். உங்களுக்கு பயமாக இருக்காதாண்ணா? நீங்கள் ஒன் டைம் கூட பயந்தது இல்லையா அண்ணா? கண்டிப்பாக பயப்படலைன்னு நான் சொல்ல மாட்டேன், பயந்துருக்கேன். நிறைய டைம் நடந்திருக்கு. மனிதனாக பிறந்தா பயந்து தான் ஆகணும். அதையும் தாண்டி நம்ம ஃபீல்டு இதுதான் அப்படிங்கும் பொழுது நம்ம அதையும் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். நீங்கள் பேசினது ரித்தன்யா கிட்ட நேரில் பேசின மாதிரியே இருந்துச்சு சார், சிறப்பு. நன்றி நன்றி நன்றி. நான் உண்மையை சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் விஜய் சித்ரா அளவுக்கு ரித்தன்யா கிட்ட நான் டீப்பாக பேசல. நிறைய விஷயங்கள் நம்ம போய் விஷயங்கள் நிறையா அந்த வீடியோஸே வேற மாதிரி போயிருக்கும். அதனால வந்து அதை வந்து நான் பெருசாக போடலை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அண்ணா Air India flight okay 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 bro, நீ எங்கள் மாமா கிட்ட பேசணும், பேச முடியுமா? ஓகே கண்டிப்பாக. நீங்கள் தைரியமாக பண்ணுற விஷயம் எல்லாமே பயமாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் எப்படி எந்த நேரத்தில் பண்ணுறீங்க? பண்ணணும்னு முடிவெடுத்துட்டோம். ஆறுலையும் சாவு நூறுலையும் சாவு, எது நடந்தாலும் பார்த்துக்கலாமே. உங்களுக்கு பயம் இல்லையா? இப்போ இல்லை. ப்ளீஸ் ரித்தன்யா கிட்ட பேசுங்க. ஓகே கண்டிப்பாக. வணக்கம் கதிர் சார். வணக்கம் வணக்கம் bro. My aunty name Rajeswari, please talk bro. Okay கண்டிப்பாக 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 ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். முதல்ல இருந்தா என்ன? முதல்ல இருந்தா புரியலையே.
ப்ளீஸ் அண்ணா ரித்தனியா கிட்ட பேசுங்க. ஓகே கண்டிப்பாக. Salute your fashion. Okay thank you. நீங்கள் எந்த ஊர் கதிர் அண்ணா? சேலம். ஆமாம், எங்கள் அப்பா கிட்ட பேசுங்கண்ணா. Okay okay okay. Hi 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 hi. எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். கோஸ்ட் பாக் பற்றி ஃபுல் வீடியோ போடுங்க. அந் அந்த ரைட். ஓகே ஓகே கண்டிப்பாக போடுவோம். கோஸ்ட் பாக்ஸ் டூர்னு ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன். பட் வந்து நிறைய பேர் அதை பார்க்கல. கண்டிப்பாக அதுவும் பாருங்கள். முதல்ல பயமாக இருந்தா? கண்டிப்பாக இருந்தது. பயம் அப்படிங்கிறது இல்லாமல் இல்லை. அது வந்து பயங்கிறது இருக்கும், இல்லாமலாம் ஒன்றும் பண்ண முடியாது. பயங்கிறது இருக்க தான் செய்யும். அதையும் தாண்டி இதுதான் நம்மளோட இது அப்படிங்கும்பொழுது கண்டிப்பாக அதில் நம்ம ரீச் பண்ணி தான் ஆகணும். எங்கள் அப்பா கிட்ட பேசுங்கண்ணா. ஓகே ஓகே மக்களே, thank you so much. எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றி. பெரிய பெரிய நன்றியும் தாண்டி நிறைய விஷயங்கள் நம்ம இன்னமும் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாப்பிட்டாச்சா? நான் எனக்கு சாப்பிட்டாச்சு. My okay Saraswati arts thank you அண்ணா. எங்கள் அப்பா கிட்ட பேசணுன்னா ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாக. எப்போதும் முருகன் இருப்பார். கண்டிப்பாக கண்டிப்பாக. Hi Anna, how are you? Rithanya ghost box video கண்டிப்பாக. அப்பா கிட்ட பேசணும் சார், ரொம்ப நாள் ஆசை. உங்கள் நம்பர் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆத்மா குமா ஆத்மாக்கள் பழி வாங்குமா? இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லியே ஆகணும். ஆத்மாக்கள் பழி வாங்குமா அப்படின்னா அதற்குண்டான சக்திகளும் வலிமைகளும் அவங்களுக்கு கம்மி தான். ஆத்மாக்கள் பழி வாங்குவது எளிதல்ல. அவங்க வந்து அப்படி பழி வாங்கக்கூடிய பெரும் சக்தியை நம்ம ஸ்டோரியில் பார்க்குற மாதிரியோ மூவியில் பார்க்குற மாதிரியோ அது ஒரு சாத்தியமான விஷயம் கிடையாது. ஆத்மாக்கள் பழி வாங்குவது அவ்வளோ எளிது கிடையாது. ரொம்ப ரொம்ப ரேரான விஷயம், ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்பா கிட்ட பேசணும். தம்பி, என் அப்பா பெயர் சங்கையா, இறந்து நான்கு வருடங்கள் ஆகுது. அவரிடம் நீங்கள் பேசுவீங்களா? அவர் ஓகே ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you so much. கண்டிப்பாக அந்த பிரார்த்தம் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் நானும் நினைத்து நடப்பதல்ல, அவங்க நினைத்தால் கண்டிப்பாக நடக்கும். ஏதோ ஒரு வழியில் என்னையும் தாண்டி நடக்கும். அண்ணா நான் நிறையா டைம் கேட்டுக்கிட்டு இருக்கேன் எங்கள் அப்பா அம்மா. ஓகே கண்டிப்பாக. என்னோடய அப்பா அம்மா ஓகே ப்ரோ உங்கள் நம்பர் ஓகே வெயிட் பண்ணுங்கள் ஐயா. எனக்கு என் நேரத்தில் செய்யணும், நான் என்ன செய்யணும்? நீங்கள் வந்து அது நிறைய விஷயங்கள் பண்ணணும். நீங்கள் வந்து அதை பற்றி பேசினா விரிவாக பேசணும். அது என்ன விஷயம் என்னங்கிறது எனக்கு புரியல. பட் வந்து நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கை மிளகு எடுத்து அதில் கொஞ்சோண்டு உப்பு வச்சு நீங்கள் வந்து தலையை சுற்றி இதே சுற்றி நீங்கள் வந்து தண்ணியில் போட்டுடணும். அதை வந்து நீங்கள் ஒரு நாள் இல்லை ஒன்பது நாள் தொடர்ந்து செய்யணும். அப்போ தான் அதோட வீரம் குறையும். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம பண்ண முடியும். ரொம்ப ஃபுல் பண்ணணும். நீங்கள் என்னோட wishes. Thank you thank you so much thank you thank you thank you thank you ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. அண்ணா, நல்ல ஆத்மா எப்படி இருக்கும்? நல்ல ஆத்மாங்கிறது வந்து நல்ல மனநிலையில் இருக்கும், அவ்வளோதான். மனிதர்கள் மாதிரி தான் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்களா? சரிங்க ஐயா. Hi Anna, my last August uncle. Okay okay. விமான விபத்து நடந்தது அத்தனை ஆத்மாக்களும் துர்மரணமா சாந்தி ஆத்மாவுமா? துர்மரணம் தான், கொஞ்சம் ரேராக இருக்கும். பெரியார் இல்லை, ஆயிரம் பெரியார் வந்தாலும் உங்களை திருத்த முடியாது. இதுக்கு நான் அன்னைக்கே ஆன்சர் பண்ணிட்டேன். பெரியாரும் இந்த பூமியில் நம்மளை மாதிரி பிறந்தவர் தான், மதிப்புக்குரியவர். அவருக்கு வந்து ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு மனிதர், மாபெரும் மனிதர். அவரை பாராட்ட வார்த்தைகளில் ஆனால் நாளை மாதிரி பிறந்த மனிதர் தான். அவர் வந்து கடவுளோ இல்லை வந்து இயற்கையாகவோ சக்திகள் படைத்தோ இல்லை வந்து அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் முத்தான வார்த்தைகள் அப்படின்னு சொல்லிலாம் படைக்கல. அவருடைய வார்த்தைகள் வந்து சக்தி வாய்ந்த வார்த்தைகள். அவர் சொன்னால் நீங்கள் கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் இறைவன் படைக்கல. நான் இப்போ கதிர் இருக்கேன்னா எத்தனை கதிர்கள் வந்தாலும் உங்களை நம்ப வைக்க முடியுமா? முடியாது அப்படின்னு சொன்னால் அதற்கு அர்த்தமே கிடையாது. நான் நம்ப வைக்க யாரு? அதே மாதிரி அவர் திருத்துறதுக்கு அவர் யாரு? அவங்கவுங்க மனசு அவங்கவுங்க, தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேற. அது உங்களுக்கு புரியல, அவ்வளோதான். பெரியார் வந்தால் திருத்த முடியாது, பெரியார் வந்தால் திருத்த முடியாது. அவர் எதுக்கு திருத்தணும்? அது எனக்கு புரியலையே. அவங்கவுங்களுக்கு நிம்மதி கொடுக்குது, அவங்கவுங்களுக்கு அந்த விஷயம் வந்து ஆறுதல் கொடுக்குது அப்படிங்கும் பொழுது அவர் எதுக்கு திருத்தணும்? இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த வீட்டில் பயங்கரமான கஷ்டம், பயங்கரமான மனநிலை இருக்கும். அந்த ஒரு மனநிலையை நம்ம மனிதர்களிடம் சொல்ல முடியாது. ஒரு அமைதியான இடம் தெய்வாலயத்தை கொண்டு போய் இருக்கும் பொழுது அங்கே தான் அந்த அமைதியும் கிடைக்கிது, மன திருப்தியும் கிடைக்கிது. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டால் மனம் திருப்தி ஆகுது. அப்படி திருப்தி ஆகும் பொழுது அவங்களுக்குள்ள ஒரு தெளிவு பிறக்குது, அவ்வளோதானே தவிர இதை வந்து திருத்துறதுக்கோ இல்லை வந்து இருக்கிறதுக்கோ அவருக்கு என்ன ஒரு இது புரியல எனக்கு. ஆஃப்டர் ஒன் டைம் என் பொண்ணோட பேசணும் சார். ஓகே.
அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க மனநிலை. அது திருத்துவதற்கும் திட்டுவதற்கும் அடுத்தவங்க என்ன. இப்போ எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அது எனக்கு திருப்தி தருது. நான் அந்த நம்பிக்கையை வைத்து யாரையும் காயப்படுத்தவோ இல்லை யாரையும் கஷ்டப்படுத்தவோ நான் விரும்பலை. அது எனக்கு நம்பிக்கை, அவ்வளோதான். அந்த நம்பிக்கை எனக்கு ஆறுதலாக இருக்குது, மருந்தாக இருக்குது, என் உடலுக்கு பலத்தை கொடுக்குது. அப்படிங்கும் பொழுது அதை நான் ஏற்றுக்கிறேன். என்னுடைய உடலில் என்ன பலம் இருக்குது, என்னுடைய உடல் எதை ஏற்றுக்குது அப்படிங்கிறது எனக்குள்ளே தான் தெரியும், பெரியாருக்கு தெரியாது. ராகுல் டிக்கோ ஆத்மா சாந்தி அலி. Okay okay okay. Hi hi hi. Rithanya வந்து பேசினாங்களா? கண்டிப்பாக என்னுடைய மனநிலையை தவிர நம்ப வைப்பது, அடுத்தவர்கள் மனநிலையை மாற்றுவது தவறான விஷயம். அதை நான் என்றைக்குமே பண்ண மாட்டேன். எனக்கு நம்பிக்கை, அவ்வளோதான். Have you seen Athma? Okay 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 okay. உங்கள் நம்பிக்கை என நாங்கள் அந்த வீடியோவை பார்க்கறதில்ல, நாங்களும் நம்புகிறோம். ஓகே, அதுதான் சொல்கிறேன் நான். அது அவங்கவுங்க நம்பிக்கை, அவங்கவுங்களுடைய விருப்பம். ஒருத்தருடைய விருப்பம், ஒருத்தருடைய ஃபீலிங்ஸ், அது வந்து அவங்களுக்குள்ளே தான் இருக்குமே தவிர அந்த ஃபீலிங்ஸை வந்து அடுத்தவங்க திருத்துறதுக்கு அவங்க நம்மளோட ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க எப்படி திருத்த முடியும்? அவங்களோட ஃபீலிங்ஸ் நமக்குள்ளே இருக்கா, இல்லை அவங்களோட ஃபீலிங்ஸ் நமக்குள்ளே இருக்கா? அவங்கவுங்க உடல் அளவுலையும் வேறு வேறு தான், உள்ளத்தளவிலும் வேறு வேறு தான், மனதளவிலும் வேறு வேறு தான். அவங்க வேறு, நம்ம வேறு. நம்ம கோணத்துலேருந்து அவங்களால பேச முடியாது. அதே மாதிரி அவங்க கோணத்துலேருந்து நம்ம பேச முடியாது. அவங்க வேற, நம்ம வேற. அதனால் அவங்க நம்மளை திருத்துறதுக்கு நம்ம உள்ளத்துக்குள்ளே இருந்து நம்ம கஷ்டத்தை புரிஞ்சா மட்டும்தான் சொல்லணுமே தவிர நம்மளை பற்றியே தெரியாமல் அவங்கள திருத்துறதுக்கு யாருமே வர முடியாது. அதுதான் உண்மையான விஷயம். அஜித் கூட பேசுங்க. Okay okay okay. என் கனவில் ரொம்ப அழகான இடத்தில் இருக்கிறேன். இருந்த என் கணவர் வீட்டிலிருந்து அமானுஷ்யங்கள் நடக்குது என சொல்லி இருக்கை நம்மை சேர விடாமல் என்கிற ஒரு அர்த்தம். ஓகே ஓகேயா, கண்டிப்பாக. எங்கள் அப்பா. Okay okay. சொல்ல முடியுமா? கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதற்குண்டான வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அதை வந்து நம்ம வீடியோவில் ஓப்பனாக சொல்ல முடியாது. பர்சனலாக சம்மந்தப்பட்டவங்க கேட்டால் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். உங்க மயில் மீதேறி super. Thank you thank you so much. முருகானய சரணம். கனவிற்கு அர்த்தம் சொல்லுங்கள். கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன கனவு? என் கனவில் ரொம்ப அழகான இடத்தில் இருக்கிறேன். இருந்த என் கணவர் வீட்டிலிருந்து அமானுஷ்யம் நடக்குது என்று சொல்லி இயற்கை நம்மை சேர விடாமல் என்கிறது. அதற்கு என்ன அர்த்தம்?
அதாவது வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண் திருஷ்டியோ என்னமோ இருக்குது. பட் வந்து அவருடைய மனதுக்குள்ளே மீண்டும் உங்களுடன் வாழணும், உங்களுடன் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை. இயற்கை அதற்குண்டான வழிமுறைகள் அவருக்கு கொடுக்கல. இயற்கை பிரித்தது பிரித்தது தான். அவர் வந்து இயற்கை அளவில் ஆத்மா, நீங்கள் இயற்கை அளவில் மனிதர். அது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறது அவருடைய கவலையை சொல்லியிருக்காரு. அவ்வளோதான் ப்ரோ. ஆன்மா சேத் கண்டிப்பாக கண்டிப்பாக hello. Did you say my ஆத்மா? Okay okay. Hi bro, hi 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 hi. Thank you so much மக்களை. மீண்டும் ஒரு நல்ல லைவ்ல சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். அடுத்த வீடியோவில் சந்திப்போம், சரோஜா தேவி அம்மா வீடியோவில். நன்றி மக்களை, நன்றி, வணக்கம், பாய், ரொம்ப நன்றி.